Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ருசியான காளான் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு வந்து கொஞ்சம் அதிக அளவு தேவைப்படும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நான் இதில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி நான் வந்து வதக்குறேன். இதில் இஞ்சி அடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 10 பல் பூண்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்படி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம பழுத்த தக்காளி பழங்களை சேர்த்துடலாம். நான் இதில் பெரிய 3 சைஸ் வெங்காயம் சேர்த்ததுனால அதே போல் தக்காளியும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்ததாக பார்த்து இதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் வேகிறதுக்காக மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு அடுப்பிலே வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று போல் வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டங்கள் எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். உரப்புக்காக தனி வத்தப்பொடி சேர்த்துருக்கிறேன், அது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூளும் இதில் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது எல்லாம் ஒன்று போல் இந்த அளவுக்கு கலந்து வந்திருக்கும். அந்த பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். பொடியோட பச்சை வாடைகள் எல்லாமே நல்லா போயிருக்கும். இதுக்கப்புறம் இது சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. அதே பேனில் நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். வழக்கமாக சேர்க்க வேண்டிய பட்டை, கிராம்பு, லவங்கம், கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கும் திருப்பியும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த விழுதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். சுத்தம் பண்ணி வச்சுருந்த காளானை இதோட சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு பேக்கெட் காளான் தான் சேர்த்தேன். உங்களுக்கு வந்து இந்த காளான் மட்டும் தேவையில்லை, கூட ஏதாவது சேர்க்கணும், வெஜிடபிள் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த கிரேவி பதம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்க தேவையில்லை. காளானும் டக்குன்னு வெந்துடும். அந்த மிக்சி கழுவுன தண்ணியே இதில் நம்ம ஊற்றிடலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு தட்டு போட்டு இதை சிம்மிலே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க.
5 மினிட்ஸ் கழித்து பார்த்தா கிரேவி இந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். இதில் உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான அதே நேரத்தில் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மஷ்ரூம் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்க வரேன். நன்றி, வணக்கம்.